எல்லாமே வந்து பாசிட்டிவா இருக்கிறதுக்கு நம்மளை நம்ம என்ன பண்ணிக்கணும், பழக்கப்படுத்திக்கணும். அப்படி நம்மளை பழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா இதன் மூலமா நிறைய நன்மைகள் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ இப்போ யாராவது உங்ககிட்ட வந்து நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க அப்படின்னா, ஏதோ வண்டி போயிட்டு இருக்குது, சுமாரா இருக்கேன், எதுவுமே நிலவரம் வந்து சரி கிடையாது, நேரம் சரி கிடையாது அப்படின்னு நெகட்டிவா வந்து பேசாதீங்க அப்படிங்கிறார் இறை தந்தை. அப்படி நம்ம பேசுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, ஏற்கனவே சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியில்லை சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த எண்ணங்களுடைய வைப்ரேஷன் யாரை வந்து தாக்கும்? நம்மளையே தானே நம்ம தாக்கும். நான் சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது அது என்னுடைய எண்ணம் தான், என்னைய தான் திரும்ப திரும்ப வந்து தாக்கும். ஸோ அதுக்கு தான் இறை தந்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி சொல்லாம என்னுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி.